தகுதி தேர்வில் பங்கேற்று தேர்ச்சியடைந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமன தேர்வில் அனுமதி மறுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது நாளைய தினம் நியமன தேர்வு நடைபெற உள்ள நிலையில் சேலம் நெடுஞ்சாலை நகர் உள்ள அதிமுக பொதுச் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியை சந்தித்து அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மதியழகன் இணைந்திருக்கிறார் பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகள் ஆண்டில் நடைபெற்ற ஆசிரியர்கள் தேர்வு அதாவது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்திருக்கிறார்கள் இதில் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களும் கலந்து கொண்டு அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் இந்த பாடப்பிரிவு அதாவது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புக்கான ஆசிரியர்கள் நியமனத்திற்கு முதலில் தகுதி தேர்வு எழுத வேண்டும் அதன் பிறகு நியமன தேர்வு நடைபெறும் அந்த நியமன தேர்வில் அவர்கள் தேர்ச்சி பெற்றால் அவர்களுக்கு பணியானை வழங்கப்படும் அந்த வகையில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் அவர்கள் வந்து நியமன தேர்வில் கலந்து கொள்ள போகும்போது அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அரசு தரப்பில் என்ன காரணம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றால் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புக்கான அந்த ஆசிரியர்களுக்கு தகுதி கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பட்டய படிப்பு பட்டய ஆசிரியர் பயிற்சி முடிஞ்சிருந்தால் போதும் அது வந்து கல்வித் தகுதி உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று காரணம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார்கள் நாளைய தினம் இந்த நியமன தேர்வு நடைபெற உள்ள நிலையில் இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை நேற்று சந்தித்திருக்கிறார்கள் அப்போது தங்களுடைய நிலைமை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் தெரிவித்திருக்காங்க தேசிய ஆசிரியர் கல்வி குழுமமானது இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து தகுதியானவர்கள் தான் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது ஆனால் தமிழக அரசு தங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த தேர்வு எழுதுவதற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள் இதை வந்து அரசிடம் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பொதுச் செயலாளர் அவர்களும் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இவர்கள் தரப்பில் இந்த ஆசிரியர்கள் தரப்பில் சொல்வது என்றால் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்வதை விட பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்வாதாரம் இழந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் தரப்பில் வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார்கள் அரசு இதனை வந்து ஒரு முழு பரிசீலனை செய்து தங்களுக்கும் நியமன தேர்தல் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது